நம்ம ஊரில் பார்த்தீங்கன்னா பாசனத்துக்காக தண்ணி திறந்து விட்டாச்சுங்க. எங்கேருந்து வருதுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம பவானிசாகர் டேம்லேருந்து வருதுங்க. இது கீழ்பவானி வாய்க்காலுங்க. இது பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் 5 அன்றைக்கி எப்போவுமே வருஷம் வருஷம் திறந்து விட்ருவாங்க. அப்புறம் ஒரு நாள் ஒன்றரை நாள் நம்ம ஊர் வந்து சேருங்க மெதுவாக. அது பார்த்தீங்கன்னா நம்ம முதல் ஊர் வந்து சேர்ற போது வீடியோ எடுக்க முடியலைங்க. இது நைட்டோட நைட்டாக வந்துருச்சு. அப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ பாதி தண்ணி தாங்க போகுது. அப்புறம் இன்னும் 2 நாள் போனால் கொஞ்சம் கொஞ்சமாக எச் பண்ணுவாங்க. இப்போ ஒரு 1000 வருதுன்னா அப்புறம் மறுபடி இன்னும் 2000 2300 வரைக்கும் வருங்க. இது பார்த்திங்கன்னா இது ஒன்று தாங்க பாசனம். இது நம்ம காமராஜர் ஐயா சுதந்திரத்துக்கு அப்புறம் கட்டிட்டு போனதுங்க. அது கட்டினங்காட்டி தான் பரவாயில்லைங்க. இல்லைன்னா தண்ணிக்கே பஞ்சம் வந்துருங்க. நம்மளும் வானம் பார்த்த பூமியாட்டு தான் இருக்குது. இது இருக்குங்காட்டி தாங்க சொல்லிக்கிறோம் நாம வாய்க்காட்டுக்காரன்னு. இல்லைன்னா அப்புறம் குடத்துக்கே குடி தண்ணிக்கே எங்கேயாவது போகணுங்க, குடத்தை தூக்கிட்டு ஓடணும். அப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம வாய்க்கால் ஒட்டியே நம்மளது வயல் கொஞ்சம் இருக்குதுங்க. அதில் பார்த்திங்கன்னா நெல் வைக்கணுங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம கருப்பு கவுனி வைக்கலான்ட்டு இருக்கிறேங்க இயற்கை முறையில் கொஞ்சம். அது எப்படியெல்லாம் வைக்கிறேன் என்னங்கிறத அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, ஷேர் பண்ணி.